இந்த லட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். அதுக்கு வந்து சீட்லெஸ் டேட்ஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் கேஷ்யூஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பிளாக் கிரேப்ஸு, பிஸ்தா, ஆல்மண்ட், பம்கின் சீட்ஸு, இதுதான் இன்க்ரீடியன்ஸு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் கீ எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் கேஷ்யூஸு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு இந்த லட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஸோ நல்லா வெயிட் கெயின் ஆகும் இந்த லட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் செப்ரேட்டாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து ஆல்மண்ட், பிஸ்தா, பம்கின் சீட்ஸு, பிளாக் கிரேப்ஸும் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து 4-5 மினிட்ஸ் அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ரோஸ்ட் பண்ணுறது அந்த டைமில் நமக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வருது. அது அந்த நல்ல ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓகே தான். ஸோ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து செப்ரேட்டாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் இந்த ஸ்நாக்ஸு. இந்த ஸ்வீட் வந்து எல்லோரும் சாப்பிட்லாம், ஆனால் ஸ்பெஷலி சின்ன பசங்களுக்கு. இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது தனியாக டேட்ஸ் மட்டும் நம்ம கிரைண்ட் பண்ணலாம். ஸோ இந்த அளவுக்கு போதும். ரொம்ப பேஸ்ட்டு அந்த மாதிரி தேவையில்லை. சும்மா ஒரு 1-2 மினிட்ஸ் அந்த மாதிரி போதும். இப்போது கேஷ்யூஸும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம் கீழே, அது வந்து எல்லாமே நீங்கள் ஒரு பவுடர் அந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பவுடர் வரைக்கும் ஓகே. இது வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டேட்ஸ் வந்து சும்மா ஒரு வாட்டி பவுடரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் வந்து இது டேட்ஸ் எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த டேட்ஸ் மேலே இந்த பவுடர் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நமக்கு எந்த சைஸ் அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நம்ம ஒரு லட்டு இந்த மாதிரி வீடியோவில் நான் பண்ணிட்டுருக்கேங்க பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ உள்ளே இருக்க பவுடர் வந்து வெளியே நம்ம சாப்பிட்றதுக்கப்புறம் வெளியே வரவே வராது. Because அது வந்து நல்லா ஸ்டிக் ஆகிடும் டேட்ஸ்க்கு. ஸோ உள்ளேயும் மேலேயும் நீ இந்த மாதிரி அதை பவுடர் அப்ளை பண்ணிட்டேன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டேன். இது சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. எதுக்கு நான் அந்த டேட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன்னா, ஸோ ரொம்ப சின்ன பசங்களுக்கு தானே சொன்னல. ஸோ அதனால தான் அவங்களால சாப்பிட முடியாதுல்ல. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டேன்னா டெய்லி ஒன் போதும். நான் வந்து குயின்லனுக்கு இது ஸ்நாக்ஸாக அனுப்புகிறேன் ஸ்கூலுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அந்த பவுட்ரு எனக்கு இன்னும் இருக்குது. இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு. ஸோ இது பவுட்ரு எக்ஸ்ட்ரா பவுடர் எனக்கு இருக்குது. ஸோ இதுவும் நம்ம ஸ்டோர் பண்ணி நமக்கு அதை சப்பாத்திலோ அந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணிட்டேன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் சப்பாத்தி அந்த மாதிரி இங்கே மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாலும் அந்த சேர்த்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டு ப்ரெட் மேலே அப்ளை பண்ணி ஸ்நாக்ஸாக அனுப்பலாம் பசங்களுக்கும். ஸோ thanks for வாட்சிங். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.